எல்லாமே நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்சி இன்னும் இன்னொரு தடவை பார்க்கணும் வந்து.
சீனு என்னோட லைஃப்பை பார்த்த மாதிரியே இருக்கு.
உங்க லைஃப் உங்க
நல்லா இருந்தது.
யூஸ்லெஸ் மைக்கை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you. உங்க படம் பிடிச்ச சீன் என்ன படத்துல?
நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. பிடிச்ச சீனு என்னோட லைஃப்பை பார்த்த மாதிரியே இருக்கு.
உங்க லைஃப் உங்க நீங்க ஆர்மி இருந்தீங்களா?
நல்லா இருந்தது. ஆர்மி இல்லை, ஆக்சுவலாக அவங்க சென்னையில் ஒர்க்கில் இருந்தாங்க. நான் இங்கே இருந்ததுனால அந்த ஃபீ எமோஷ்னல் வந்து எனக்கு மேட்ச் ஆச்சு. நல்லா
நல்லா இருக்கு. ரெண்டு பேரும் எப்படி கெமிஸ்ட்ரி எப்படி இல்லை?
சூப்பரா இருக்கு.
அம்மா படம் எப்படி இருந்துச்சு? பிடிச்ச சீன் என்ன படத்துல?
ஆர்மி வந்து இந்தியன் ஆர்மி நல்லா இருக்கணும்னு சொல்லி சொல்லி
சாய் பள்ளி எப்படி பண்ணிருக்காங்க? சாய் பள்ளி மேம் எப்படி பண்ணிருக்காங்க?
எல்லாருமே நல்லா பண்ணிருக்காங்க.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. கதாநாயகி எப்படி பண்ணியிருந்தாங்க?
வேற இருக்கு. ஆ,
கதா கதாநாயகி ஹீரோயின் எப்படி பண்ணியிருந்தாங்க?
எல்லாமே நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்சி இன்னும் இன்னொரு தடவை பார்க்கணும் வந்து.
அழ வச்சுட்டாங்களா?
ஆ,
கதாநாயகி எப்படி சார் ஹீரோ எப்படி பண்ணியிருந்தார்?
ரெண்டு பேருமே நல்லா படிச்சிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது பூராவுமே.
அம்மா உங்களுக்கு
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
நல்லா
ஆமாம் சார்.
சூப்பரா இருந்துச்சு.
பிடிச்ச சீன் என்ன படத்துல?
நிறைய சீன் பிடிச்சிருந்துச்சு. பிடிக்காத சீன் வந்து சிவகார்த்திகேயன் இறந்த மாதிரி காமிச்சது.
இல்லை கிளைமேக்ஸ் எல்லாம் அழுந்துட்டாங்களா?
எல்லாமே நல்லா இருக்குது. கம்ப்ளீட்டாக நல்லா இருக்குது. எனக்கு இன்னொன்று இன்னும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது.
ஆ சரி.
ஆ, அடுத்த அடுத்த வாரம் வருவேன் கண்டிப்பாக, ஞாயிற்றுக்கிழமை.
ரியாலிட்டி reality okay, thank you thank you thank you. படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி? சந்தோஷ் இங்க இருக்கமா? அம்மா படம் எப்படி இருந்துச்சு? அம்மா படம் எப்படி இருந்துச்சு?
ஆ, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு? அம்மா படம் எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருக்குண்ணா.
ஜெய் ஹிந்த். படம் நல்லா இருக்கு, நல்லா பண்ணிருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்கு. ஜெய் ஹிந்த்.
தம்பியா படம் எப்படி இருந்துச்சு?
ஜெய் ஹிந்த் சார், ஜெய் ஹிந்த் சொல்லு. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பிடிச்ச சீன் என்ன சார் படத்துல?
நல்ல விஷயம், நல்லா
அம்மா படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
அம்மா படம் எப்படி இருந்துச்சு? அம்மா படம் படம் எப்படி இருந்துச்சு சார்? மேடம் படம் படம் எப்படி இருந்துச்சு?
ஆ, சூப்பரா இருக்கு
சாய் படம் எப்படி பண்ணிருக்கீங்க?
சார். சூப்பரா இருக்கு.
மேடம் படம் எப்படி இருந்துச்சு? தம்பியா படம் எப்படி இருந்துச்சு?
கடவுளே அஜித்.
சார் படம் சார் படம் எப்படி இருந்துச்சு? மேடம் படம் எப்படி இருந்துச்சு? மேடம் படம் எப்படி இருந்துச்சு?
படம் எப்படி இருந்துச்சு?
ஓகே, ஸோ படம் ரொம்ப நல்லா இருந்தது. எமோஷ்னலாகவும் கனெக்ட் ஆச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கலாம். Thank you.
Sai பல்லவி எப்படி பண்ணியிருக்காங்க?
Ah very nice. அப்படியே நேச்சுரலாக இருந்தது ஆக்டிங் எல்லாமே.
பிடிச்ச சீன் என்ன படத்துல? பிடிச்ச சீன் படத்துல?
கிளைமேக்ஸ்.
கிளைமேக்ஸ். பிடிச்ச சீன் என்ன படத்துல? பிடிச்ச சீன் என்ன படத்துல? ஆ, படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
இந்த சாய் பல்லவி எப்படி பண்ணியிருக்காங்க?
சூப்பரா பண்ணியிருக்காங்க.
பிடிச்ச சீன் என்ன படத்துல?
கிளைமேக்ஸ்.
கிளைமேக்ஸ் நல்லா வச்சுட்டாங்களா? ரெண்டு பேரும் கெமிஸ்ட்ரி எப்படி இருந்துச்சு சாய் பல்லவி?
ம் நல்லா இருந்தது.
இது ஒன்- ஒரு வாரம் ஆயிடுச்சு. க்ரௌட் எப்படி இருக்கு?
க்ரௌடு என் ஃபர்ஸ்ட் டேல இருக்க மாதிரி தான் இருக்கு.
என்ஜாய் பண்ணீங்களா?
ம்.
செகண்ட் டைம் பார்க்குறீங்களா?
ஆ, நல்லா இருந்தது.
க்ரௌடு தேட்டரில் ஃபீல் எப்படி இருந்துச்சு எல்லாரும்?
செம்மையா வைபா இருந்ததுண்ணா.
வைப் உங்களுக்கு?
நாங்க அங்கேயே கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டீங்க. பரவாயில்ல, என் சேனலும் கொடுங்க.
என்ன சேனல் உங்க channel?
Useless mic.
Useless மைக்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.